ஐயா ஐயாவோட விருது. அம்மா எங்க அம்மா அப்பாவோட விருது கொடுங்க. அண்ணா என்ன
விழாவின் நிறைவு பகுதி நன்றி உரையாற்ற ஊடகவியலாளர் தமிழ் சிலம்பரசன் அவர்களை அழைக்கிறோம்.
நன்றி உரை சொல்றதுக்குள்ள நம்ம மக்கள் சேர்லாம் எடுத்துட்டாங்க, பரவாயில்ல. எழுத்துக்கள் வழங்கும் இரண்டாம் ஆண்டு தமிழ் தேசிய படைப்பாளர் விருதுகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் அண்ணன் வாழ்த்திய நபர்கள் வாழ்வில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வேண்டுமென்றேதான் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு திரைக்கலைஞர் என்று அண்ணன் வாயால் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை நாங்கள் பதிவு செய்தோம். அண்ணன் சொல்வது போல மிக விரைவில் மிக சிறந்த விருதை அண்ணன் முத்துப்பாண்டியன் நடித்திருக்கிற படம் பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அண்ணன் வாக்கு பலிக்கட்டும். அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு எங்களது நன்றி. அடுத்ததாக என்னுடைய குருநாதர் பா ஏகலைவன் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அடுத்ததாக எங்களை வழிகாட்டி எங்களுக்காக எப்பொழுதும் தோளோடு தோள் நிற்கிற மதிப்புக்குரிய எங்களது அண்ணன் மு முருகானந்தம் அவர்களுக்கும் நெஞ்சு நிறைந்த நன்றிகள். திரைப்பட இயக்குனர் எப்-, எப்பொழுதும் எங்களை வாஞ்சையோடு தம்பி தம்பி என்று அழைத்து பல அறிவுரைகளை சொல்லும் அண்ணன் சோழன் பூ களஞ்சியம் அவர்களுக்கும் என் நெஞ்சு நிறைந்த நன்றிகள். இதுவரை இந்நிகழ்வை தொகுத்து வழங்கிய என் அன்பு நிறைந்த அன்பு தம்பி ஊடகவியலாளர் பாசு ராகவேந்திரன் அவர்களுக்கும் எனது அன்பும் நன்றியும். எனக்கு எப்போது தோளோடு தோள் நிற்கும் என் மதிப்புக்குரிய அண்ணன் சோ மணிவண்ணன் அவர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
இந்த விருது தேர்வுக்குழுவில் இடம்பெற்ற எனது முன்னாள் விருது பெற்ற என்னுடைய அன்பு தம்பிகள் சேயோ, மதிப்பிற்குரிய சுப்பிரமணிய சிவா, என அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் இருந்து இந்நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது நிகழ்வை தொடர்ந்து நேரலை செய்த அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் எனது அன்பு நிறைந்த விருது பெற்ற விருதாளர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், இங்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது நன்றி. அதோடு தேநீரும் மற்றும் சுவைமிக பண்டங்களை எங்களுக்கு பகிர்ந்து அளித்த மதிப்புக்குரிய திரைத்துறையினுடைய மேலாளர் அன்பு அண்ணன் குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. இந்நிகழ்வை ஒட்டுமொத்தமாக புகைப்படம் எடுத்த அன்பு தம்பி தம்பிதுரைக்கும், இந்த நிகழ்வை காணொலி செய்து கொடுத்த மதிப்பிற்குரிய ஜே பி அப்பா அவர்களுக்கும், சுபிஷா அவர்களுக்கும், அதற்கு முழுமையாக காணொலியில் இருந்து பணி செய்த இணை இயக்குனர் என மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்களுக்கும், அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வை அண்ணன்.